நீ பண்ணியா போயிருவேன்னு சாபம் போட்டு போயிட்டான். யாரு? ராஜாவை.
ராஜாவா இருந்தவர் பன்னியாயிருக்காரு.
ஆமா,
அவ்வளவுதான், வேற ஒண்ணும் நான் சொல்லல.
சாமியாரு ஒரு ராஜாவை பார்க்க வந்திருக்கான். ராஜா அந்த சாமியாரை உதாசீனப்படுத்திட்டான். அவனுக்கு வேற வேலை இல்லை. இந்த சாமியார் பயலுக்கு இதே தான் வேலை. என்ன ராஜா வீட்டுல எவன் சௌரியமா இருக்கானோ அங்கே போய் டேரா போட வேண்டியது, சாப்பிட வேண்டியது, சிலுமிஷம் பண்ண வேண்டியது, அந்த புறத்துல போய் இதே வேலை அந்த பயலுக்கு. அவனை போக சொல்லு அப்படின்ட்டார். அந்த சாமியாருக்கு கோபம் வந்துருச்சு. கோபம் வந்து இந்த மாதிரி நீ பிப்ரவரி 21ஆம் தேதி நீ இப்ப பண்ணியா போயிருவேன்னு சாபம் போட்டு போயிட்டான். யாரு? ராஜாவை. ஐயோ ராஜா அதுக்கப்புறம் தான் பார்த்தான், ஐயோ இந்த சாமியாரு சொன்னா கரெக்டா அதை படிக்குமே, இவன் சாபம் போட்டு போயிட்டானேன்னு சொல்லி பயந்து போயிருக்கான். பிப்ரவரி 21 நெருங்கிக்கிட்டு இருக்கு. மகனை கூப்பிட்டான், அடே நான் பெரிய சக்கரவர்த்தியா வாழ்ந்தவன், 21ஆம் தேதி நான் பண்ணியா போயிடுவேன், அதனால நான் பண்ணியா ஆன உடனே நீ என்னை வந்து அடிச்சு கொன்னு ஓடு, அதுக்கப்புறம் நான் உயிரோடு இருக்கக்கூடாது, அசிங்கம். சரிப்பா அப்படின்ட்டான். ஏன்னா அடுத்து வந்தா ராஜாவா போறான். சரி 21ஆம் தேதி வந்து உனக்கு நான் காலி பண்ணிடுறேன். கரெக்டா 21ஆம் தேதி வந்துச்சு. இவன் பெரிய வாள் எடுத்துட்டு போனான். பண்ணி உரு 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 நின்றுக்கிட்டு இருந்துச்சு. ஓங்கி வெட்ட போனான். டேய் மகனே கொஞ்சம் பொறு, பண்ணியா ஆனது ஆயிட்டேன், இதுவும் எப்படி இருக்குன்னு பாத்துக்கிறேன், இந்த வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாத்துக்கிறேன், இப்ப என்ன உனக்கு என்ன அவசரம்? அப்படியா, எப்ப வரேன்னு? இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வான்னு. போயிட்டு அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு வந்தான். அப்போ அந்த பண்ணி இன்னொரு பண்ணியோட நின்றுக்கிட்டு இருந்துச்சு. இவன் போனான், வெட்ட போனான். கொஞ்சம் பொருளா, யாருன்னு தெரியுதா? உங்க சின்னாத்தா. கண்டால் கண்டேன், காதலித்தோம் கட்டுண்டோம், பின் என்னை கொண்டு என்ன செய்ய போற? உன் சின்னத்தாவோட கொஞ்ச நாள் வாழ்ந்துக்கிறேன். அப்படியா, எப்ப வர? இன்னொரு ஒரு மாசம் கழிச்சு வா. சரி என்று போயிட்டான். ஒரு மாசம் கழிச்சு பழையபடி வந்தான். எப்ப உன்னை வெட்ட போறேன் நான். பொருளா, உங்க சின்னாத்தா மாசமா இருக்கா, நீ அவள் கொன்னேன்னு வச்சுக்கோ, உன்னை பண்ணி கஸ்தி வந்து சேரும், நீ நரகத்துக்கு தான் போவ, அதனால நீ இப்ப கொல்ல வேண்டாம், கொஞ்ச நாள் போகட்டும். இன்னும் எவ்வளவு நாள் கழிச்சு வர? இன்னும் பல சில மாசம் கழிச்சு வர போடா. சரிட்டு போயிட்டான். கொஞ்சம் கொஞ்சம் காலம் கழிச்சு வந்தான். அந்த தாய் பண்ணி கூட ஒரு 10 குட்டி பண்ணி பால் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இந்த ராஜா பண்ணி கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்கு. இவன் வந்தான். அப்பா உன்னை வெட்ட போறேன். பேசாம போ, உன்னை ஏதாவது நான் தொந்தரவு பண்ணனா, பண்ணியானது ஆயிட்டா நான் என் குடும்பத்தோட இருக்கேன், நீ இதை வெட்டி என்ன செய்ய போற? நான் என் பாட்டில் இருக்கு, நீ உன் பாட்டில் வேலையை போடுறான், என்ன கேவலமா பேசுவாங்க. எடை பண்ணி போய் உள்ள போறியானடா, ஒழுங்கா போயிரு அப்படின்ட்டு அவனை போய் சொல்லிட்டு இந்த பண்ணி குடும்பத்தோட கூப்பிட்டு அப்படியே போயிடுச்சான். இதை ஒரு தாய் சொல்றான். எது இப்ப சொல்றதுல கவிதை, இதுவே சுகம் என்று எண்ணி விட்டால் போதும் அதுவே சுகமாய் விடும்னு. எந்த காலமும் படமாட்டான். ராஜாவா இருக்கிறவன், மந்திரியா இருக்கிறவன் எவ்வளவு கீழே போனாலும் சரி அவன் அதுக்கெல்லாம் அசரவே மாட்டாங்கிறதுக்காக அந்த கதையை சொல்லுவான். எல்லா கதைகளிலும் நீங்கள் சாமியார் இல்லாத, கபட சன்னியாசி இல்லாத கதைகளே கிடையாது. நீங்க எந்த நாவல் எடுத்துக்கோங்க, ஒரு சாமியார் இல்லாம இருக்க மாட்டான்.
அந்த காலத்துல ராஜாவா இருந்தவர் பன்னியாயிருக்காரு.
ஆமா,
அவ்வளவுதான், வேற ஒண்ணும் நான் சொல்லல.
சாமியார் இல்லாத எந்த கதையும் கிடையாது. நீங்க எல்லா கதையும் எடுத்துக்கோங்க, பழைய காலம், ஆயிரம் தலை வாங்கி, அபூர்வ சிந்தாமணி, விக்ரமாதித்தன் கதை, எந்த கதையும் எடுத்துக்கோங்க, கபட சன்னியாசிகள் இல்லாத கதையே கிடையாது இப்போ வரைக்கும். முன்னாடி கதைகள்ல வந்துகிட்டு இருந்தாங்க, இப்ப கட்சியில வந்துகிட்டு இருக்காங்க. சாமியார்கள் இல்லாத காலமே கிடையாது.